விபூதியை எப்படி சக்தியூட்டி நம்ம வந்து நம்ம நெற்றியில வந்து ஏட்டுக்கிறது. ரெண்டாவது, விபூதியை எப்படிலாம் பயன்படுத்தலாம், விபூதியில என்னென்னலாம் சேர்க்கலாம், விபூதி எப்படி வந்து ஸ்ரீ சக்கரத்துல யூஸ் பண்றது, அதே மாதிரி சக்தி சக்கரமா எப்படி மாத்துறது, இதான் நம்ம ரொம்ப முக்கியமானது பார்க்க போறோம். சிவனின் அதிக நேரடி பார்வையில் இருக்கக்கூடியதான் வந்து பாத்தீங்கன்னா விபூதி. விபூதி என்பது மிக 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 அற்புதமான ஒரு காயக்கல்பம். நம்ம வந்து உள்ள சாப்பிட்டா எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி கிடைக்கிறதோ அதே மாதிரி நெத்தியில, அதுவும் இந்த பிட்யூட்டரி பினல் கிளாண்ட்ல, அதுவும் நம்மளுடைய தலையெழுத்து இருக்கிற இடத்துல நம்ம இடும் பொழுது நம்மளுடைய சக்திகள் அதிகமாகும், சக்தி விரயமாவது தடுக்கப்படும். இந்த லெமன் சக்திக்கான ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்போ அந்த ஸ்டார்க் நடுவில் அந்த விபூதி வச்சுக்கிறோம். ஓம் நம சிவாய, ஓம் சக்தி, ரெண்டையுமே சொல்லணும். ஏன்னா சக்தி இல்லைன்னா சிவம் இல்லை, சிவம் இல்லைன்னா சக்தி இல்லைன்னா அழகா அத்தனை பேர் சொல்லியிருக்காங்க. அந்த விபூதியை நெத்தியில வச்சு பாருங்க, அதோட சுவாசமே வேற, அது பிரகாசமே வேற, சக்தியே ரூபமே, ஆதி ரூபம்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, தெய்வீக பதிவும் கூட. ஏன் இதை நான் முக்கியமான சொல்ல வரோம்னா, விபூதியை எப்படி சக்தியூட்டி நம்ம வந்து நம்ம நெற்றியில வந்து ஏட்டுக்கிறது. ரெண்டாவது, விபூதியை எப்படிலாம் பயன்படுத்தலாம், விபூதியில என்னென்னலாம் சேர்க்கலாம், இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு வில்வ விபூதி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, வில்வத்துல செய்யக்கூடிய விஷயம். அடுத்து விபூதி, விபூதி எப்படி வந்து ஸ்ரீ சக்கரத்துல யூஸ் பண்றது, அதே மாதிரி சக்தி சக்கரமா எப்படி மாத்துறது, இதான் நம்ம ரொம்ப முக்கியமானது பார்க்க போறோம். சரி, விபூதி அப்படி என்பது பாத்தீங்கன்னாக்கா, விபூதி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சக்தி. இந்த சக்திங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, அபூர்வமான ஒரு பொருள். நம்ம இன்னைக்கு ஆஷ் நினைச்சுக்கிறோம். இன்னைக்கு வந்து பாருங்க, எல்லா வகையான புஷ்பங்களும் மிக மிக உயர்ந்ததாக கருதப்படுகிறது. புஷ்பம்னா சாதாரண விஷயம் கிடையாது. விபூதி என்பது மிக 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 அற்புதமான ஒரு காயக்கல்பம். நம்ம வந்து உள்ள சாப்பிட்டா எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி கிடைக்கிறதோ அதே மாதிரி நெத்தியில, அதுவும் இந்த பிட்யூட்டரி பினல் கிளாண்ட்ல, அதுவும் நம்மளுடைய தலையெழுத்து இருக்கிற இடத்துல நம்ம இடும் பொழுது நம்மளுடைய சக்திகள் அதிகமாகும், சக்தி விரயமாவது தடுக்கப்படும். குங்குமம், சந்தனம், விபூதி, என்னென்னலாம் திலத்தம் இருக்கோ அத்தனைக்குமே ஒரே ஒரு சங்கல்பம், விபூதிக்கு இணையானது எதுவுமே கிடையாது. எவ்வளவு பெரிய சக்தியையும் உள்வாங்கி அதை நம்ம உடம்ப சக்கராவை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், சக்தியை அதிகப்படுத்தும், ஆன்மீக சக்தியை வசப்படுத்தும், வசியமாகும். அவசியம் இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க, தெய்வத்தின் பால் அன்பு சரணாகதியை நமக்கும் தெய்வத்திற்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பாலம் விபூதி. ஏன்னா அந்த பாலத்தின் வழி வந்து பாத்தீங்கன்னா நெற்றி, நெற்றியின் கண், அவன் கண் சிவந்து இருக்க எல்லாம் சிவமாய் வயமாய் இருக்கும்னு சொல்லுவாங்க. பவமாய் இருக்கக்கூடிய விஷயம் என்ன?
ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை வெளிப்படுத்த, அதுதான் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கக்கூடியது. அதுக்குதான் இவ்வளவு விளக்கமா சொல்றேன். சரி, விபூதி எப்படி செய்யலாம்? ஒரு தட்டுல விபூதியை போட்டுக்கோங்க. இன்னைக்கு வந்து பசு சாமன் விபூதிங்கிறது கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் ஆர்கானிக்கா கொடுத்து வாங்கிக்கலாம். ஸோ நம்மளுடைய அந்த டைமண்ட் வரைஞ்சிக்கோங்க, எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான். அதுக்கு மேல ஒரு ஒரு ஸ்டார் வரைஞ்சிக்கோங்க, அவ்வளவுதான், சிம்பிள். ஒரு விபூதியில கையிலையும் போடலாம். அதே மாதிரி விபூதி அப்படிங்கிற விஷயம் சாதாரண எடுத்துக்கலாம்னு சொல்லுவேன் இல்லையா? அப்போ கீழே வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா ஒரு தட்டுல அது இரும்பு இல்லாம இருக்கணும், சில்வரா இருக்கலாம். நீங்க காந்தம் வச்சு பாத்தீங்கன்னா இரும்பா இருந்தா ஒரு இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய இரும்பு பிளேட் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி குளோட்டம் போட்டு வருது. ஸோ அப்ப பாத்தீங்கன்னா இரும்பு இருக்கக்கூடாது. ஸோ பிளாஸ்டிக்ல கூட இருக்கலாம், கிளாஸ்ல கூட இருக்கலாம். ஒரு தட்டு, அந்த தட்டுல விபூதியை பரப்பிக்கோங்க, ஒரு ஸ்டார் ஒன்று வரைஞ்சிக்கோங்க, நடுவுல ஒரு லெமன். இந்த லெமன் தாங்க ஆதி ரூப சக்தி. எனக்கு சிவம் சக்தி, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த லெமன் சக்திக்கான ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்போ அந்த ஸ்டார்க்கு நடுவுல அந்த விபூதி வச்சுக்கிறோம். ஓம் நம சிவாய, ஓம் சக்தி, ரெண்டையுமே சொல்லணும். ஏன்னா சக்தி இல்லைன்னா சிவம் இல்லை, சிவம் இல்லைன்னா சக்தி இல்லைன்னா அழகா அத்தனை பேர் சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன? இப்ப நம்ம விபூதியை சக்தி ஓட்டுறோம். அப்ப பாருங்களேன், விபூதி முக்கிய முக்கியமானது. சிவம் பவத்துக்குள்ள பவானியை கொண்டு வரும் சக்தி ரூபத்தை. அதான் ஒரு தட்டுல விபூதியில ஒரு ஸ்டாரை வரைஞ்சிக்கிறோம், ஸ்டார் இது ஒரு லெமன் ஒண்ணு வச்சுக்கிறோம், அது மேல ஒரு சின்ன கற்பூரம் சின்னதா உடைச்சு வச்சுக்கோங்க, ரொம்ப அவ்வளவுதான். ஓம் சக்தி மகாசக்தி, ஓம் சக்தி சர்வசக்தி, ஓம் சக்தி மகாசக்தி, ஓம் சக்தி சர்வசக்தி, ஓம் சக்தி மகாசக்தி, ஓம் சக்தி சர்வசக்தி, சர்வமும் சக்தியாக வேண்டும். அவ்வளவுதான். இப்போ அந்த விபூதி மகா சக்தியாக மாறி இருக்கும், சர்வ சக்தியாக மாறி இருக்கும். அவ்வளவுதான். அப்போ பாருங்க, அந்த டைமண்ட் போடுறோம் இல்லையா, அது சாதாரண விஷயம் கிடையாது. ரெண்டு மகா சக்தியை உள்ள இணைக்கிறோம் அந்த விபூதிக்குள்ளார. அப்போ லெமன் உள்ள இருக்கிற லெமனோட சக்தி ஃபுல்லா, அந்த ஆதி சக்தி ஃபுல்லா, சர்வசக்தி ஃபுல்லா அந்த விபூதியில பரவும். அந்த கற்பூரம் எரிஞ்சு அடைஞ்ச உடனே அந்த லெமன் எடுத்து பத்திரமா சாமிகிட்ட வச்சு, அதுக்கப்புறம் அது அழுகிச்சுனாலோ இல்லை காஞ்சிச்சுனாலோ அந்த கல்பலாட்டில போட்டு அந்த விபூதியை அழகா சேகரிச்சு வச்சுக்கோங்க. அதை நெத்தியில இட்டுக்கோங்க. நான் இடும் விபூதி என்னை சக்தி ரூபமாக மாற்றும், மகா சக்தியாக மாறும். நான் எண்ணிய காரியங்கள் எல்லாம் ஈடேற வேண்டும். அவ்வளவுதான். என்ன வேணாலும் என்ன வேணாலும் கேளுங்க, உங்க ஆசைப்பட்டது. ஆனா பிளஸ்ஸா இருக்கணும். பிறர் மனம் நோகக்கூடாது, பிறர் கஷ்டப்படுத்தக்கூடாது, பிறர் அவதிப்படுத்தக்கூடாது, பிறர் திட்டக்கூடாது. இந்த மாதிரியான அவச்சொற்களும் யூஸ் பண்ணக்கூடாது. அவ்வளவுதான். ஏன்னா விபூதி என்பது நம்மளை சாந்தப்படுத்துறது, சக்திப்படுத்துறது, வாழ்க்கையை வெற்றி அடைக்கக்கூடாது. பிறர் கஷ்டப்படுற மாதிரி அதை வந்து என்ன வேணாலும் கேளுங்கன்னு சொன்னாலே அதுக்காக சொல்றேன். உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான பணம், பொருள், சேர்க்கை, வீடு, வாகனம், வேலை, என்ன வேணாலும் கேளுங்க. இதை வந்து நான் மைனஸா பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த சொன்னேன். பிறர் மனம் நோகக்கூடாது. அப்போ உங்களுடைய மனம் நோகத் தொடங்கிவிடும். அதனாலதான் விபூதியை இறைவன் பால் அன்பால் சரணாகதியோடு இப்படி சக்தி ஏற்றி அந்த விபூதியை நெத்தியில வச்சு பாருங்க. அதோட சுவாசமே வேற, அது பிரகாசமே வேற, சக்தியே ரூபமே, ஆதி ரூபம்.
அதனால சும்மா ஜஸ்ட் நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி மந்திரம் ஓம் சொன்னா கூட ஓகே தான். ஆக ஒரு டைமண்ட் ஒன்று போட்டுக்கிறோம். அதான் டைமண்ட்னா அந்த ஸ்டார் நடுவில் லெமன் வைக்கிறோம், ஒரு கற்பூரம் வச்சுக்கிறோம். அது பச்சை கற்பூரமா இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. விபூதி ரெடி. நான் சொன்ன மாதிரி அந்த வார்த்தைகளை உபயோகம் பண்ணிக்கிட்டே பண்ணிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அது சக்தி ஊறிக்கிட்டே இருக்கும், ஊறிக்கிட்டே இருக்கும். அதை மட்டும் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் சக்தி விபூதி தயாரிக்கும் முறை. நம்மளே தயாரிச்சுக்கலாம். நம்மளுடைய சக்தியை தான் கடத்திக் கொள்கிறோம். கடந்து உள்ளிருக்கும் சக்தி அது மகா சக்தி, சிவசக்தி, ஆதிரூப சக்தி. ரூராய ரூராய ரூராயன்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா அத்தனையும் உலகத்தில் இருக்கக்கூடிய மாய சக்திகளையும், அதாவது எல்லாம் சொல்லுவாங்க, மாயா காயா தேயா பருவம் எல்லாம் உனக்கே கிட்டட்டும், வாழ்க்கை வெற்றியை கிட்டட்டும் சொல்லுவாங்க இல்லையா? அந்த விபூதி தான் இந்த விபூதி. அதனால நீங்க மடிச்சு பேக்கெட்ல எடுத்துட்டு போகலாம், நீங்களே விபூதி வச்சுக்கலாம், வீட்டுல இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம். ஆக காரிய சித்திக்கு மிகப்பெரிய ஒரு விபூதி இந்த விபூதி. ரொம்ப சிம்பிள். ஒரே ஒரு ஸ்டார் போட்டுக்கிறோம், லெமன் வச்சுக்கிறோம், கற்பூரத்தை ஏத்துறோம். சிவாய நம்ம சொன்னாலும் சரி, ஓம் நம சிவாயன்னு சொன்னாலும் சரி, ஓம் சொன்னாலும் சரி, நான் சொன்ன மாதிரி ஓம் மகாசக்தி சொல்ல என்ன வேணாலும் சொல்லுங்க, சக்தி சிவசக்தி தான் அங்க அங்க விளையாடுது. நான் இதை வந்து நம்ம மனசுதான் மிக மிக பக்தியாக இருக்க வேண்டும். ஆன்மீக முக்திக்கு மிக மிக முக்கியமானது இந்த விபூதி. சரி, இதுக்குதான் இவ்வளவு விளக்கமா சொன்னேன். இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் டீப்பா சொன்ன மாதிரி இருக்கும், ஒரு இழுத்து சொன்ன மாதிரி இருக்கும். ஆனால் இதுல ஒரு காரணம் இருக்கும், அது ஒரு காரியம் இருக்கிறது. அதனாலதான் நான் கொஞ்சம் டீப்பா அதை சொன்னேன். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.